அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பகுதியில் வந்து TNPSCயில் கேட் கேட்ட ரெண்டு கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். எண் ரெண்டுக்கு எதிரே உள்ள முகத்தில் உள்ள எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு டைஸ் கொடுத்துட்றாங்க. இந்த டைஸில் ரெண்டுக்கு எதிரே உள்ள எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஒன்று நாலு மூணு ஆறு அப்படின்னு போட்டு இதில் நாம் கண்டுபிடிக்கணும். இது ரொம்ப ரொம்ப எளிமையான கணக்கு. ஒரே இது ஒரு மெத்தடு. இப்போ இந்த ரெண்டு டைஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி ஒரு எண் இருக்கான்னு பார்க்கணும். முதல் டைஸு இரண்டாவது டைஸு நல்லா பாருங்கள். ஒரே மாதிரி ஒரு எண் இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டு டைஸ்லையுமே என்ன நம்பர் இருக்குது அப்படின்னா ஐந்து. இந்த டைஸில் அஞ்சு இருக்குது. இந்த டைஸ்லேயும் நமக்கு என்ன இருக்குது? ஐந்து இருக்குது. அப்போ இங்கே ஒரு ஒரே மாதிரி ஒரு எண் இருக்குது. அப்போ இது ரொம்ப ரொம்ப எளிமையான கணக்கு. அப்படி இந்த இந்த மாதிரி ஒரு எண் இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த எண் இருக்கிற இடத்துல இருந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கடிகார முள் திசையில், அதாவது கடிகார முள் சுத்தமுல அந்த திசையில் எண்களை எழுத வேண்டும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு டைஸில் கடிகார முள் திசையில் எழுதணும் அப்படின்னா அஞ் ஐந்து மூன்று ஒன்று கிடைக்கிது. அதே போல் இப்போ நம்ம இரண்டாவது டைஸ்லேயும் நம்ம கடிகார முள் திசையில் சுற்றணும். பார்த்துங்க, இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். கடிகார முள் திசை, ஒரு எண் ஒரே மாதிரி இருந்தால் கடிகார முள் திசையை நாம் பயன்படுத்தணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஐந்து இரண்டு நான்கு கிடைக்கிது. இப்போ அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு கணக்கு. இப்போ நம்ம கே என்ன கேட்டிருந்தாங்க? ரெண்டுக்கு எதிரே உள்ள எண் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இங்கே பார்த்தா ரெண்டுக்கு எதிரே உள்ள எண் வந்து மூன்று. அதே போல் மூன்றுக்கு எதிரே உள்ள எண் வந்து இரண்டு. சரிங்க, எல்லாம் சரி. ஆனால் அஞ்சுக்கு எதிரே அஞ்சு இருக்குமா அப்படின்னு கே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்படி இருக்காது. இங்கே கணக்கை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கண்டுபிடிச்ச எண்கள் என்ன? ரெண்டுக்கு எதிரே மூணு, ஒன்றுக்கு எதிரே நாலு, மீதமுள்ள எண் என்ன? ஆறு. அப்போ ஐந்துக்கு எதிரே உள்ள எண் வந்து ஆறு. இப்போ நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டுக்கு எதிரே உள்ள எண் மூன்று. கணக்கு முடிஞ்சது, அவ்வளவுதான். இப்போ அடுத்த மெத்தட் பார்க்க போகிறோம். இதுவும் TNPSCயில் கே கேட்ட கொஸ்டின் தான். நல்லா பார்த்துங்க. இங்கே வந்து மூணு டைஸ் கொடுத்துருக்குறாங்க. எத்தனை டைஸு? மூணு கொடுத்துருக்காங்க. இந்த மூ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா மூன்றுக்கு எதிரே உள்ள எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மூன்றுக்கு எதிரே உள்ள எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இது TNPSC ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையான கணக்கு தான். இது ஒரு மெத்தேடு. இந்த மெத்தட் நம்ம எப்படி போகிறதுன்னு இப்போ நாம் பார்க்கலாம். இப்போ இந்த மூன்று டைஸையும் நம்ம நல்லா பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி எண் மூன்று டைஸ்லேயும் இருக்கான்னு பார்க்கணும். முதல் டைஸை பாருங்கள், இரண்டாவது டைஸை பாருங்கள், மூன்றாவது டைஸை பாருங்கள். மூன்று டைஸ்லையுமே என்ன நம்பர் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னா மூன்று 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 அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த கேட்ட கேள்வியே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மூன்றுக்கு எதிரே உள்ள எண் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த இந்த கனசதுரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முகத்தை தான் மூன்று முகத்தை தான் பார்க்க முடியும். அந்த மூன்று முகத்துலேயுமே வந்து எதிரே உள்ள எண் தெரியாது, எதிரே உள்ள எண் மறைஞ்சதே இருக்குது. அப்போ முதல் பகுதியில் மூன்றுக்கு எதிரே உள்ள எண் மறைஞ்சிருக்கு. மீதமுள்ள எண்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் இரண்டும் தான் இருக்குது. அதை மட்டும் தான் நம்ம எழுதிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா எதிரே உள்ள எண் மறைஞ்சிருக்கு, அது நமக்கு தெரியாது. அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். முதல் பகடையில் நம்ம கண்ணுக்கு தெரிகிற எண் என்ன? இரண்டு ஒன்று. அதே போல் இரண்டாவது பகடையில் நம்ம கண்ணுக்கு தெரிகிற எண் ஒன்று அஞ்சு ஐந்து. நம்ம ஏற்கனவே ஒன்று எழுதிட்டோம், அதனால் அதை விட்டுட்டு ஐந்து மட்டும் எழுதிக்கிறோம். அதே போல் மூன்றாவது பகடையில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு இரண்டு இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரிகிற எண்கள் எத்தனை? நான்கு இரண்டு இருக்குது. ஏற்கனவே இரண்டு எழுதிட்டோம், அதனால் அதை விட்டுட்டு நான்கு மட்டும் எழுதியிருக்கிறோம். இப்போ இந்த எண்களை பாருங்கள், ஏற்கனவே மூன்று இருக்குது. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ஒரு பகடையில் மொத்தமே ஆறு முகங்கள் தான். ஆறு முகங்களில் மீதமுள்ள முகம், இங்கே மீதமுள்ள முகம் என்ன எத்தனை? மீதமுள்ள நம்பர் எத்தனை? ஆறு. அப்போ இந்த கணக்கில் நாம் கண்டுபிடித்தது போக மீதமுள்ள எண் என்ன? ஆறு. மூன்றுக்கு எதிரே உள்ள எண் ஆறு. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. நன்றி.